அவ வேற என் தங்கச்சி வேற என்னை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏம்மா நான் போடினா நீ போடாங்கிற.
ஆமா, நீ போடின்னா நான் போடான்னு சொல்லுவேன்ல.
ஆம்பளை கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கறீங்களே.
மரியாதை கொடுக்கணும் அவசியம் கிடையாது. பொம்பளைக்கு நீ முதல்ல மரியாதை கொடு.
இப்ப நான் போடிங்கிறேன், இப்ப நான் போடி வாரி போடி வாரி போடி வாரி போடி வாரி போடி வாரி போடி வாரிமே.
நான் போடாம்பே. நானு போட வாடா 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 நானும் போட வாடான்னு சொல்லுவேன்ல.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வாங்குற?
ஆளை பொறுத்துப்பா, நீ ஆளை பொறுத்து. நீ நல்லா போட்டேன்னா எனக்கு காசு வேணாம், நீ போடுறது சரியில்லைன்னா எனக்கு காசு வேணும்.
அதுலதான் ஆம்பளை இருக்கேன். ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசு.
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை, சிவன் இன்றி சக்தி இல்லை.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது, சக்தி இல்லாமல் சிவன் கிடையாது.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள், உலகத்தில் எங்களுக்கு தான் பெருசு.
உலகத்திலே பெண்கள் தான் பெரியவர்கள். நான் சொல்ல மாட்டேன். நீ உனக்கு பெருசுன்னுவ, நானும் ஆர்வ கோளாறுல எனக்கு பெருசுன்னுவேன்.
ஏம்மா?
இருக்கிறவங்க எல்லாம் ரெண்டு பேரும் காட்டுங்க யாருக்கு பெருசுன்னு நாங்க சொல்றோம்னுவாங்க. நம்ம என்ன காட்டுறதுக்கா மதுரையில இருந்து சிந்துபட்டிக்கு வந்திருக்கோம்?
ஆண்டவா, அறிந்தும் அறியாமலும் தெரியாமலும் யாம் ஏதும் பேசியிருந்தால் பிள்ளைக்கு தக்கன குறைச்சுக்கிட்டு நாத தாய்ங்கப்பா.
ஆண்டவா தெரிந்தும் தெரியாமலும் ம் பேசியிருந்தார். ஆமாப்பா.
ஆண்டவா, மதுரை கலைச்செல்வி நன்றாக என்னை ஒரு முறை உற்றுப்பார்.
ஆண்டவா அங்க என்ன கிடக்கு? ம்
ஆல்ரவுண்டுக்காரண்ணா, யாம் நடத்திய தெருக்கூத்துக்களில் இதுவும் ஒன்று. ஆளியும் நீங்க தான், ஊழியும் நீங்க தான், அதை கழுவி விடுற ஆசாமி நீங்க தான்.
சரி. சண்முகராஜா, சண்முகராஜா, சற்று நேரம் நீ ஓய்வெடுப்பாய், நிதானம் தவற வேண்டாம்.
ஆ சொல்லம்மா, நான் என்றைக்கும் நிதானம் தவறினதில்லை.
நீ கொஞ்ச நேரம் அப்படியே பொறுத்து போக வேண்டும்.
அப்படியே உங்கள் தேங்காயை உடைச்சு அறம்புடிய காட்டுங்க.
அப்படியே காமிச்சிட்டு தண்ணி.
சும்மா நிறுத்துமா, எதுல பெருசுன்னு?
நான் எந்த வகையில நானும் பெருசுன்னேன்.
நான் பொறுமைக்கு இலக்கண வகுத்தவளே ஆண்கள்.
பொறுமையின் பொக்கிஷமே பெண்கள் தான் சொன்னேன்.
இந்த இடத்துல நான் தான் பொறுமைங்கிறேன், நீங்க பொறுமையா?
இந்த இடத்துல நான் தான் பொறுமைன்னு. நாங்க தான் பொறுமை.
வாரியா பேச்சு வருவான்.
அறிவேட்ட முண்டா, ஏன் கை போடுற கை போடுற?
என்னது அதை விட்டு ஆறு மாசம் ஆச்சுமா?
ஏன் இப்ப அதெல்லாம் செய்யறது இல்லையா? ஏன் என்ன
அதுலதாம்மா பொறுமை. என்னைய தொடு, என்னை கட்டிப்புடி, என்னை விடிய விடிய கற்பழி. பின்னாடி ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அதுல ஓட்டுக்கிட்டு பண்ணு.
ஏன்?
நான் இல்லை, என் வர்க்கம் பூரா என் செவனேன்னு கிடக்கும்.
ஆமாங்க, செவனேன்னு தான் இருப்பீங்க. எப்படி இருப்பீங்க? எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி. எப்படா ஒரு பொம்பளை பிள்ளை வருவா, நம்மளை கட்டி பிடிப்பா, நம்மளுக்கு முத்தம் கொடுப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு இலவசமா வந்தா மேனா நான் சொல்ல போறீங்க. பொறுமையின் பொக்கிஷ பெண்களுக்கு மட்டும் ஏன் சொல்லியிருக்காங்க? ஒரு பொம்பளை நினைச்சா பத்து மாசம் சமந்து ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கிறா. ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம முன்னூறு நாள் அவ சிரமப்பட்டு வேதனைப்பட்டு அவதிப்பட்டு உங்க கையை பிடிச்சி காலை பிடிச்சி காக்கா பிடிச்சி புடிச்சு மனசுல நல்ல இடம் பிடிச்சு எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பிள்ளைய பெறா.
எதம்மா நல்ல வேலை
எங்க வாய் கிளிய பேசுறியே நீ ஆம்பளை மகன் ஆம்பளை. எங்க ஒரு ஒரு மூணு மாசம் சமந்து ஒரு பிள்ளைய பெத்து காட்டு, பெத்து காட்டியா?
எங்களை தூக்கி எங்களை தூக்கி போட்டு அறுக்கிறதாமா எங்களை பிள்ளை பெற சொல்ற?
பின்னால ஒரு கேட்டு போட்டு திறந்து விட வேண்டியது.
என்ன இருக்கிற பிள்ளையவே சுனாமி வந்து அழிச்சிட்டு போயிருச்சு, இதுல வேற எங்களை வேற பிள்ளைய பெற சொல்ற. என்னமோ பத்து மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பெறாங்களாம். பத்து மாசத்துக்கு நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
ஒன்பது மாசம் இருபத்தி ஒன்பதுனா நாங்க படுற கஷ்டம் தரிசா கிடக்கிற நிலத்தை உழுது அதுல தண்ணியை பாய்ச்சி அதுல விளைய வைக்கிறதே நாங்க தானம்மா. அப்புறம் எங்கிட்டு நீங்க பிள்ளைய பத்துருவிய?
அப்ப நாங்க தரிசா கிடக்கிற நிலமாக்கு நீங்க தான் உழுகுறீங்களாக்கு, நீங்க தான் பயிர் ஓடுறீங்களாக்கு, அப்ப எங்களை நீங்க குறை சொல்றீங்க, அப்ப நீங்க தான் எல்லாமே செய்யறீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க காலம்லாம் மாறி போச்சியா.
ஆ அம்மா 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 எல்லாமே நாங்க தாம்மா. அப்ப எப்ப காலம்
நீ என்ன காலங்கள் தகுந்த மாதிரி நடந்துக்க. அந்த காலத்திலே இருந்துக்க உங்க ஆதரவு எங்களுக்கு தேவையே கிடையாது. அந்த காலத்துலதான் உங்க ஆதரவு எங்களுக்கு தேவைப்பட்டது. இப்ப அப்படி கிடையாது, நாகரிகம் பிறந்துருச்சு. நாலாயிரம் ரூபாய் செலவழிச்சு நாங்களே ஊசி போட்டு நாங்களே புள்ள பத்துக்குவோம். நீ தேவையில்லை, don't care, get out, போய்கிட்டே இருக்கலாம்.
நாலாயிரம் ரூபாய் செலவழிச்சு நீங்களே எப்படி பெறுவீங்க?
நாங்களே பெத்துக்கோமியா, ஊசி போட்டு ஊசி போட்டு பிள்ளை பெத்துக்கோமியா.
எங்க போய் ஊசியா? ஓ ஊசி போட்டு பெற்றுக்கிடுவாங்க. இந்த ஊசிக்கு பிறந்த பிள்ளையும் மோகன் பையனும் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போவாங்க. அங்கேதான் உங்க தண்டவாளம் வண்டவாளம் ஆகும். மொத மொத மோகன் பிள்ளை போவாரு, அங்க பூசாரி அர்ச்சனை பண்ணுவாருப்பா.
இப்படி
எப்படி? ஓம் சுக்லாம் பிரதர நமகாம், ஓம் சதுர்பூஷண நமகாம், ஓம் மேற்படி தாலுகா மிருதங்கக்காரு தோப்பனார் மோகன் நமகாம், மோகனுடைய பிள்ளை ரஞ்சித் நமகாம் அப்படின்ட்டு அழகா அவங்க அப்பா பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவாரு.
ஆமா சொல்லுவாரு சொல்லுவாரு.
பின்னாடி இந்த ஊசிக்கு பிறந்த பிள்ளை போகும். எப்படி அவர் அர்ச்சனை பண்ணுவாரு? ஓம் சுக்லாம் பிரதர நமகாம், ஓம் சதுர்பூஷண நமகாம், ஓம் மேற்படி தாலுகா மதுரையில் பிறந்த தோப்பனார் ஊசி நமகாம், ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமகாம். அங்கேதான் ஐம்பது பேத்துக்கு முன்னாடி உங்க தண்டவாளம் வண்டவாளம் ஆகும். அப்புறம் இவங்கிட்ட ஊசியை போட்டு பிள்ளைய பாப்பைய
அப்ப எங்க தண்டவாள வண்டவாளம் ஏறுதுன்றியே, எங்க தண்டவாளம் ஏறது கிடையாது, எங்க வண்டவாளம் ஏறது கிடையாது.
பெத்துக்கங்க பெத்துக்கங்கம்மா. ஆ
அப்பயும் மானம் போறது உங்களுக்கு தான், உங்களுக்கு தாயா.
எப்படி எப்படி
இப்ப நீ சொன்னேல்ல உங்க அப்பன் பேர் என்னன்னு கேட்டா உங்க அப்பன் பேர் என்ன, எங்க அப்பன் பேர் இந்த மோகன் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னேல்ல. அப்ப சொல்ல வைக்கிறது யாரு? யாரையா சொல்ல வைக்கிறா?
யாரு?
என்னைய மாதிரி பொம்பளை தான் சொல்ல வைக்கிறா.
ஆ
முதல்ல இவர் மகன் வந்து இவருக்கு யாருன்னு எப்படின்னு தெரியுமா? குழந்தை பிறந்த உடனே அவ பார்த்து சொல்லணும், பொண்டாட்டி பார்த்து சொல்லணும் புருஷனை, இவன் தாண்டா உங்க அப்பன், டேய் இந்த இழுச்சா பையன் தாண்டா உங்க அப்பன், நீ ஏன் கை நீட்டுற பக்கத்துல நிக்கிற?
மரியாதையா பேசுமா. அப்புறம் எந்த லூசு பையன் தான் உங்க அப்பாங்க?
நீ நான் எங்கிட்ட நான் கையை நீட்டி பேசிவினேன். சரி விடு இப்ப பெண்ண. அடே உங்க அப்பன் யாருன்னு தெரியணும்ல.